அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள சனி பகவான் பெயர்வு பெறார். அர்த்தாஷ்டம சனியை கண்டு பெரிய அளவில் தனுசு ராசினியர்கள் கவலைப்படணும்னு அவசியம்னா ஒரு 2-3 இடங்கள்ல கவனமா இருக்கணும். பொருள் சார்ந்த அசட்ஸை உருவாக்குறதுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்துல கடுமையான ப்ரெஷரும் இருக்கும். அப்படியே போட்டு பணிச்சுமை பக்கத்து டேபிளில் வரல, அந்த 2 ஃபைலையும் சேர்த்து நீங்களே பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி பணிச்சுமையை தூக்கி உங்க மேலே அப்படியே கொட்டுவாங்க. ஆடி ஆஃபர் மாதிரி கிடைக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ வாங்க சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு 2 பஞ்சாங்கத்தில் 26ல் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10%க்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். dhanusu rasi நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தற்பொழுது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள சனி பகவான் பெயர்வு பெறார். உடனே பெரிதாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இவரை அடுத்து இன்னும் 2 மாத காலகட்டத்தில் நடக்க போகிற குருவின் பெயரும் ராகு கேதுக்களின் பெயர்வில் 2 பேருமே ஒரு சாதகமான ஒரு பொசிஷனுக்கு வராங்க. அதனால அர்த்தாஷ்டம சனியை கண்டு பெரிய அளவில் dhanusu rasi நேயர்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 இடங்கள்ல கவனமாக இருக்கணும். அந்த இடங்கள் மட்டும் என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ எங்கெல்லாம் இது நன்மை அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக நான் சொத்து வாங்கணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், முடியலை. ஒரு வீடு வாங்கிடணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சொத்துக்களையோ வீடையோ வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போ நான் சொல்கிற எல்லாமே உங்கள் ஜாதகம் ஒத்துழைக்கணும். ஏன்னா அதனால தான் சொன்னேன், கோச்சாரம்ங்கிறது 10%. உங்கள் சுயஜாதக தசாபுக்தியும் வந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக கைகூடிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பிள்ளைகளுக்கு வந்து புதுசாக வண்டி வாங்குறது, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பொருள் சார்ந்த அசட்ஸை உருவாக்குறதுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான காலகட்டம். அற்புதமான காலகட்டமோ இல்லையோ, உங்களுக்கு இப்போ தான் எண்ணம் தோணும், வாங்கிருவீங்க. சரிங்களா? அது ரைட்டோ தப்போ, அது பிரச்சனை பண்ணுதோ நல்லா இருக்கோ, அது அடுத்த விஷயம். ஆனால் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக ஒரு பெரும் உயரம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக வேலை கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏங்க நான் இருக்கிறது நல்ல வேலையில தாங்க இருக்கேன். அப்போ உங்களுடைய உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வு இருக்கும். ஆனால் இதில் ஒரு உள்குத்து என்னன்னாங்க, உத்தியோகத்தில் கடுமையான ப்ரெஷரும் இருக்கும். அப்படியே போட்டு பணிச்சுமை பக்கத்து டேபிளில் வரல, அந்த 2 ஃபைலையும் சேர்த்து நீங்களே பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி பணிச்சுமையை தூக்கி உங்கள் மேலே அப்படியே கொட்டுவாங்க. ஆடி ஆஃபர் மாதிரி கிடைக்கும், வேலையும் கிடைக்கும், உடனே ஆடி ஆஃபர் மாதிரி தலைவலி ப்ரெஷர் எல்லாமே கூட சேர்ந்து கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் தொந்தரவாகும். ஆக தாயாரினுடைய உடல் நிலையில பார்த்துக்கிடணும். அதனை அடுத்தது முக்கியமான விஷயமாக இந்த 4ஆம் இடத்து சனிக்கிட்ட மூணே மூணு விஷயம்தான். உத்தியோகத்தில் தொந்தரவுகளை செய்வார். தொழில் சார்ந்த முதலீடுகள் நீங்கள் போடுறீங்கன்னா 1க்கு 2 முறை யோசித்து முதலீடு போடணும். இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக பெரும் வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லை. அப்படி இல்லைங்கிற போது அளவுக்குள்ளான முயற்சியையும் முதலீடையும் மட்டும் நீங்கள் எடுக்கிறது தான் சிறப்பே தவிர அளவு கடந்து எடுக்கிறது தவறு. அதை மனசில் வச்சுட்டு லிமிட்டடான முதலீடுகளுக்குள்ள பிஸ்னஸ் பண்ணுறவங்க போய்க்கிறது பெஸ்ட். அதனை அடுத்தது அமைப்பாக ஆரோக்கியம். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த், தாயாருக்கு எப்படி சொன்னால் அந்த மாதிரி உங்களுக்கும் ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கும். அப்போ சத்தான உணவுகளை எடுக்கிறது, அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்களா மருத்துவர் மாதிரி இந்த 2 ரூபா டேப்லெட் போட்டு தலைவலி சரியாயிரும், இல்லை இல்லை டேரெக்டாக 5 ரூபா டேப்லெட் போட்டோம்னா அரை மணி நேரத்தில் சரியாயிரும், நீங்களாக ஒரு மாத்திரை எடுக்கக்கூடாது. சரிங்களா? அதை விட்டுட்டு மருத்துவரை நாடுறது மிக சிறப்பு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. திருமணமும் குழந்தை பாக்கியமும் இயல்பாக கிடைச்சிரும். சொந்த ஊரில் வேலை தேடுறதை விட கொஞ்சம் வெளியூரில் தள்ளி வேலை தேடுறது நல்லது. இந்த காலகட்டம் முழுக்கும் கையில் ஒரு பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சேமிக்க முடியாது, விரயமாகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? கூடுமான வரையிலும் விரயத்தை நல்ல விரயமாக மாற்றிக்கிடுங்க. மருத்துவ விரயமாக மாற்றிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆக இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் தீமைகள் குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து தனுசு ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.